ஐக்கிய நாடுகளின் 14வது வெசாக் தின விழாவின் நிறைவு நாள் நிகழ்வுகள் கண்டியில் இன்று நடைபெற்றன. நிகழ்வில் பிரதம அதிதியாக நேபாள ஜனாதிபதி வித்யா தேவி கலந்து கொண்டிருந்தார்.
ஐக்கிய நாடுகளின் 14வது வெசாக் விழாவின் நிறைவு நாள் நிகழ்வுகள் கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் நடைபெற்றன.
ගෞරවයට පාත්‍ර වූ
බෞද්ධ දර්ශනයේ පදනම සුරක්ෂිත කිරීමේ ඒ
අපේ රටේ වගේම ලෝකයේ තිබෙන දුගීකම පිළිබඳව, දුප්පත්කම පිළිබඳව
எமது நாட்டை போன்று உலகின் பல்வேறு நாடுகளிலும் வறுமை கோட்டின் கீழ் வாழும் மக்களின் பிரச்சினைகளை எவ்வாறு தீர்ப்பது என்பதனை பௌத்த தர்மம் எடுத்துக் கூறுகின்றது. அதனை சமூகத்தில் நடைமுறைப்படுத்தினால் வறுமையை ஒழிக்க முடியும் என்பதில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. இதன் மூலம் சமூகம் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கும். எமது நாட்டின் வறுமையை பற்றி பேசுவதாக இருந்தால் போதைப்பொருள் பாவனைக்கு வறுமை கோட்டின் கீழ் வாழும் மக்களே அதிகளவில் அடிபணிந்துள்ளனர். சாராயம், சிகரெட் மற்றும் ஏனைய போதைப் பொருட்களுக்கு அவர்கள் அடிமையாகியுள்ளனர். எமது நாட்டின் வறுமை அதிகரிப்புக்கு பிரதான காரணம் போதைப்பொருள் பாவனை என ஆய்வு அறிக்கைகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளன. அயல் நாடுகளிலும் இதே பிரச்சனையே காணப்படுகின்றது. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கொள்கைகள் மற்றும் கண்டி பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களை அடிப்படையாக வைத்து நாம் நிலையான தீர்வு ஒன்றுக்கு செல்ல வேண்டும். நிலையான சமாதானத்தின் மூலம் நிலையான தீர்வு ஒன்றுக்கு செல்லும் துணைப்பொருளை அடிப்படையாக வைத்து செயற்படுவோம். அதன் மூலம் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் சமூகத்தில் நிலவும் பிரச்சினைகளை தீர்த்துக் கொள்ள முடியும்.
ඒ සඳහා අවශ්‍ය වන්නේ අපේ කැපවීමයි.
අහිංසා, සත්‍ය, කරුණා ර
புத்த பெருமானின் பொறுமை, உண்மை போன்ற அழகிய குணாதிசயங்கள் எமது சமூகத்திற்கு வழிகாட்டியுள்ளன. பௌத்த தர்மம் எமது கலாசாரம் மற்றும் மக்களின் வாழ்வுடன் பிணைந்துள்ளது. சமாதானம், அமைதி, சௌபாக்கியத்திற்கு இது வழிகோலுகிறது. அனைத்து இன மக்களுக்கும் சமமான உரிமைகளையும் சலுகைகளையும் சந்தர்ப்பங்களையும் வழங்கும் போதே சமூக நீதியை நிலைநிறுத்தலாம். ஒதுக்குதல்களை ஒருபுறம் தள்ளிவிட்டு அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட்டால் வறுமையை ஒழிக்கலாம்.
सामाजिक न्याय सुनिश्चित।
ஐக்கிய நாடுகளின் 14வது வெசாக் தின விழாவில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருந்த 58 நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் இன்று காலை கொழும்பில் இருந்து கண்டிக்கு 2 விசேட ரயில்களில் சென்றனர். கண்டிக்கு சென்றடைந்த பிரதிநிதிகள் ரயில் நிலையத்திலிருந்து மதிய போசனத்திற்காக அங்கிருந்து வெளியே செல்வதற்கு போக்குவரத்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த போதிலும் அது போதுமானதாக இருக்கவில்லை. பின்னர் கண்டி போலீஸ் போக்குவரத்து பிரிவின் ஒத்துழைப்புடன் பொது போக்குவரத்து சேவையூடாக வெளிநாட்டு பிரதிநிதிகள் அழைத்துச் செல்லப்பட்டதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். பின்னர் அவர்கள் கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டனர்.
Stands right at the center of a paved courtyard.